உலகளாவிய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாள் தொடங்கி இன்னும் பத்து அல்லது பதினைந்து சொற்பொழிவுகளில் அறிவார்ந்த மதம் என்ற ஒன்றை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விழைகிறேன். இதுகாரும் நீங்கள் கேள்விப்பட்ட மதத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. இதற்கு முன்னால் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தான் ஒரு பெரிய மதம் தோன்றி உலகளாவி பரவியது. அதற்கு பின்னால் புதிய மதங்கள் தோன்றவே இல்லை. அந்த மதங்களுடைய கருத்துக்களையே நாம் உள்வாங்கி கேட்டு கேட்காமல் அரைகுறையாக புரிந்து கொண்டு பல்வேறு பூசல்களிலும் பல பல்வேறு சண்டைகளிலுமே வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். அறியாமையிலும் ஆங்காரத்திலும் ஆணவத்திலும் நாம் முட்டி மோதிக்கொண்டிருக்கின்றோம். கடந்த ஐநூறு அறுநூறு ஆண்டுகளில் அறிவியலும் தொழில்நுட்பமும் உலகத்தை புரட்டி போட்டுவிட்டது. அது மட்டுமல்ல, நம்முடைய சிந்தனைகளில் மகா பெரிய தாக்கத்தையும் உருவாக்கியிருக்கிறது. சிந்தனையை விரிவடவை சேர்க்கிறது. அறிவை ஒவ்வொரு வீட்டிற்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. கடையெனும் கடை தருவதற்கான வழிமுறைகளை அறிவியல் கொண்டு போய் வீடுதோறும் ஒவ்வொருவர் பைதோறும் ஒவ்வொரு அறைதோறும் கருத்துக்களை கொண்டு போய் செலுத்துகிறது. அறிவு எல்லா பக்கமும் சூரிய ஒளி போய் ஒளி போல் பறந்து விரிந்து எல்லோரும் சிந்திக்கவும் செயலாற்றவும் தொடங்கிவிட்டார்கள். இந்த காலகட்டத்திற்கு தேவையான ஏற்ற ஒரு புதிய மதம் வேண்டும். மதம் என்ற சொல்லுக்கு அருமையான தமிழ்ச்சொல் சமயம். இந்த சமயம் என்பது சமையல் என்ற ஒரு தொழிலின் அடிப்படையாக வந்த சொல். நாம் சமையலில் என்ன செய்கின்றோம்? காய்கறிகளையும் அரிசியும் பருப்பையும் ஒரு பானையில் போட்டு தண்ணீரை ஊற்றி வேக வைக்கின்றோம். நன்றாக வெந்த பிறகு அதில் நெய் ஊற்றி மேலும் சில தானியங்களையோ அல்லது பருப்பையோ போட்டு நன்றாக ருசி பார்த்த பிறகு நாம் எல்லோரும் உட்கார்ந்து நாமும் சாப்பிடுகிறோம். நம்முடைய நண்பர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் நம்முடைய மனைவி, மக்கள், உற்றார் உறவினர் எல்லோருக்கும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பதுதான் விருந்து. அதுதான் சமையலுடைய நோக்கம். அதே போன்று இந்த மாபெரும் உலகத்தில் உள்ள அத்தனை செல்வங்களையும் அத்தனை பேரின்பங்களையும் அத்தனை சிற்றின்பங்களையும் உலக மக்களுக்கு நாம் பகிர்ந்து கொடுத்து அவர்கள் இந்த வாழ்க்கையை முழுமையாக சிறப்பாக வாழச் செய்வதற்கான வழிமுறைகள்தான் சமயம் அல்லது மதம். இன்று உங்களுக்கு முன்னிலைப்படுத்தப்படும் இந்த அறிவார்ந்த மதம் எந்த ஒரு நாட்டுக்கோ எந்த ஒரு இனத்திற்கோ எந்த ஒரு மொழிக்கோ உரியதன்று. இது உலகளாவிய மனிதர்கள் அனைவருக்கும், இந்த மனித குலத்திற்கு, மேன்கைண்டிற்கு பொதுவான ஒன்று. இந்த மாபெரும் உலகம், இவ்வளவு பெரிய உலகம் என்னுடைய நாடு. இந்த உலக மக்கள் அனைவரும் என்னுடைய சகோதர சகோதரிகள். எம்மை பொறுத்தவரை யாதும் ஊரே யாவரும் கேளீர், எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை கொண்டு உவக்கின்ற ஒரு பேருவகையோடு எனக்கு தெரிந்த அறிவார்ந்த மதத்தை உங்களுக்கு முன்னிலைப்படுத்துகின்றேன். இதில் சில கருத்துக்கள் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கலாம், சில ஏற்புடையது அல்லாமலும் போகலாம். எது எப்படியாகினும் நீங்கள் கேட்டு உள்வாங்கிக் கொள்ளுங்கள், நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள், நல்லதை அற்ற அர்த்தமற்றதை விட்டுவிடுங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த இரண்டுமே நம்முடைய இருண்ட குகைக்குள் நாம் போகும்போது கைக்கு கிடைக்கக்கூடிய இரண்டு விளக்குகளாக நாம் எடுத்துக்கொண்டு அறிவார்ந்த மதத்தை நோக்கி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டு தடுமாறியாவது நாம் முன்னேறி செல்வோம். எப்போவாவது ஒரு பெரிய காட்டிற்கு, ஒரு பெரிய வனத்திற்கு செல்லக்கூடிய உங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நீங்கள் கவனித்திருக்கலாம், மிக உயரமான இருக்கும் மரம் இருக்கும், மிக குட்டையான மரங்கள் இருக்கும், நேராக நிமிர்ந்த மரங்கள் இருக்கும், கோணல் மாணலான மரங்களும் இருக்கும். அது மட்டுமல்ல, சின்ன செடிகள் இருக்கும், தரையிலேயே ஊர்ந்து சென்று வாழ்க்கையை கழிக்கக்கூடிய கொடி வகைகளும் இருக்கும், சிறு புற்களும் இருக்கும். இவைகள் எல்லாம் சேர்ந்ததுதான் அந்த வனம். அதே போல நம்முடைய சமுதாயத்தில் மிகச்சிறந்த அறிவாளிகள் இருப்பார்கள், மிகச்சிறந்த முட்டாள்களும் இருப்பார்கள், மிக நேர்மையானவர்கள் இருப்பார்கள், மிக குறுக்கு புத்தி உள்ளவர்களும் இருப்பார்கள். சிலர் கல்வி அறிவு சிறந்திருக்கும், சிலருக்கு இசையில் சிறப்பிருக்கும், சிலருக்கு எதுவுமே தெரியாத அப்பாவிகளாகவும் இருப்பார்கள். எது எப்படியாயினும் இந்த மண் அனைவருக்கும் பொது. இந்த மண்ணால் அவர்கள் போற்றி பாதுகாக்கப்பட்டவர்கள், இந்த மண்ணால் தோற்றுவிக்கப்பட்டவர்கள், அது மட்டுமல்ல மண்ணால் போற்றி வளர்க்கப்பட்டவர்கள். ஆகவே இந்த முழு உரிமையும் அத்தனை மனிதர்களுக்கும் பொது. அது மட்டுமல்ல, அதே வனத்திற்கு சென்று பார்த்தீர்கள் என்றால் அது பூத்து குலுங்கும், மரம் பூத்து குலுங்கும். ஒரு காலகட்டத்தில் அதனுடைய காய்கறிகளும் இலைகளும் பழங்களும் கீழே விழும். விழுந்த பிறகு அதே பழம், காய், கறிகள், இலைகள் எல்லாம் மக்கி மண்ணோடு மண்ணாகி அந்த மரத்திற்கு, அந்த வனத்திற்கே அவை உரமாகிவிடும். அதே போலதான் ஒவ்வொரு மனிதனும் வாழ்நாள் முழுக்க சிறப்பாக வாழ்வது மட்டுமல்ல, அவனுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு பயன் தேடி கண்டுபிடித்து அவனுடைய வாழ்க்கையால் இந்த மண் பயன் பெற வேண்டும், இந்த மண் உரம் பெற வேண்டும். இன்னொரு உதாரணம் சொல்லலாம். காற்றாற்று வெள்ளம் போல காலம் நாம் அனைவரையும் அடித்துச் செல்கிறது. சிலருக்கு பெரிய படகு கிட்டும், சிலருக்கு பெரிய கப்பல் கிட்டும், சிலருக்கு வெறும் கட்டுமரம் மட்டும்தான் கிட்டும், மரக்கட்டை தான் கிட்டும். ஆனால் அனைவரையும் ஆற்று வெள்ளம், கால வெள்ளம் அடித்து சென்று கொண்டே இருக்கிறது. எல்லோரும் ஓர் ந எல்லோரும் ஓர் கடலில் கலந்தே ஆக வேண்டும் என்று எப்போது என்பது தெரியாது. ஆனால் கலந்து ஆக வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கே வழியில்லை. அப்படி ஒரு கால் வெள்ளத்தில் அடித்து செல்லும்போது அந்த மகாநதியில் ஒவ்வொருவரும் சந்தனத்தை கரைக்க முயற்சி செய்ய வேண்டும். அவர்களால் முடிந்த அளவு அந்த மகாநதியை மணக்க முழு முயற்சியை ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு முனைந்து செய்ய வேண்டும். அதுதான் இந்த அறிவார்ந்த மதத்தின் மிக பெரிய லட்சியம்.